Welcome to எங்க போகிற vlogs. Welcome to எங்க போகிற vlogs. நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம்? எங்கே இருக்கோம் சொல்லுங்க.
சுப்லாபுரத்தில் இருக்கோம்.
ஆமாம், வருஷம் வருஷம் கரெக்டாக மாட்டு பொங்கல் அன்னைக்கு இங்கே கிளம்பி வந்துடுவோம்.
பொங்கலுக்கு மறுநாள், அதாவது மாட்டு பொங்கல்.
ராஜான் எங்கே இருந்தாலும் கால் பண்ணி எங்கேயும் போயிடாத, இங்கே வந்து நம்ம கோயிலுக்கு போவோம், போய் சாமியை கும்பிட்டுட்டு பொங்கலை சாப்பிட்டுட்டு வருவோம் அப்படின்ட்டுவாரு. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ அங்கே அவங்க பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் இலை பறிக்க போய்கிட்டு இருக்கோம்.
நம்ம அந்த இலையை பறிக்கணும், ஆனால் அதை தாண்டி வந்துட்டு இருக்கோங்கிறது எங்களுக்கு தெரியாது.
தாண்டிட்டோமா?
அந்த தெரியுது,
எங்க?
ஏய் இங்கதான் இருக்கான்டா. டேய்
இங்கதானே இருக்கு. நீ நல்லெண்ணெய் வாங்கிட்டு வா, நாங்க இங்க இலை பறிச்சுட்டு வரோம்.
எதுக்கு நீ கேட்டாங்க ஃபர்ஸ்ட்? அந்த இதெல்லாம் வைக்கிறதுக்கு தானே?
படையல் வைக்கிறதுக்கு. படையல்
ரெண்டு தானே?
அதான் பெருசா இருந்துச்சுன்னா
சரி, நீங்க இப்போ இப்படி போறீங்களே, எதை வச்சு பறிப்பீங்க?
மதுரைக்காரனுக்கு கை தான் கத்தி.
சரி வெட்டுங்க பாப்போம்.
சபா. இந்த டைம்ல தான் நம்ம யோசிக்கிறது ராஜேஷ் இருந்திருக்கோம்.
எல்லாம்
சட்டுன்னு இதுல ஏறி எது நீட்டா இருக்கோ.
கரகரன்னு ஏறி இலை வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆனா மேல ஒண்ணு இருக்கு, அதை வெட்டணும்.
அருவா கையில வந்துருச்சு, இனி நம்ம வெட்டுறது தான் வேலை. இது மேலாப்புல வெட்டு. சபா சபா சபா. இலையே 6 அடி இருக்கும் போலயே. வெற்றிகரமாக 3 இலையை என்னடா இது?
ஏதோ குழந்தைகளாம் வருது.
கொட்டு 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 மாமா.
இந்த 3 இலையை பறிக்கிறதுக்கு 4 பேர். காலையில ஒரு பக்கம் டீயும் குடிச்சாச்சு, வடையும் சாப்பிட்டாச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லாம நம்ம சைட்ல நிக்க போறோம்.
ஏ பொங்கலை நம்ம தான் ரெடி பண்ணிட்டு இங்க வந்திருக்கோம் அப்படி சொல்லு.
புகை மூக்குக்குள்ள போனாலே செட் ஆக மாட்டேங்குது, களிமயமா தான் இருக்கு.
அதனாலதான் நாங்க ஈஸியா இலை பறிக்கிறது,
இந்த வாங்கிட்டு வர்றது, பொருட்கள் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி வேலையா பாத்துக்கிறது.
நல்லெண்ணெய் வாங்குறது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இலையில இந்த வாத்துக்கறி பிரியாணி எப்படி சமைக்க போறோம்.
தம்பி, முதல்ல தலையில இருக்கிற அந்த தொப்பியை கழட்டு.
அவதாரமத்துல இருந்து இலையை பறிச்சுட்டு வரோம்.
வெற்றிகரமாக இலையை பறித்து விட்டு வந்தோம்.
தண்ணி குடம் நெளிஞ்சிருச்சு குடம்.
இன்னும் தண்ணி
வேண்டாம், போதும்.
அந்த இன்னொரு குடம் ஒரு போதும். அது.
ஃபர்ஸ்ட் நம்ம இலை பொறிச்சோம், இப்போ தண்ணி பிடிக்கிறோம். அடுத்து பாத்திரம் கழுவ போவோம்னு நினைக்கிறேன். எதுக்கு ரெடியா இருங்க.
நல்லா தான் இருக்குது தண்ணி.
Wish you good luck. இப்பதான் இந்த பேரே தெரியுது கழுவுனதுக்கு அப்புறம்.
ரைட்டு, எல்லாத்தையும் கழுவி முடிச்சாச்சு.
வாங்க போலாம்.
அவங்க கிட்ட போய் ஒப்படைப்போம். அவங்க திருப்பி அழுக்காக்குவாங்க.
இங்க இரு.
மறுபடியும்
இதுல என்ன போட்டிருக்குன்னு பாரு. நோட்டீஸ் ஒட்டாதீர், மீறினால் டிடி.
டிடி போகிறதுக்குள்ள ஒரு வார்த்தையாக பிடிச்சி பிரியாணி வச்சா நல்லா இருக்கும். இங்கே எங்கேயாவது உக்காந்துட்டு அடுப்பை கொளுத்தி விட்டுட்டு வச்சிடணும்.
அந்த பொங்கல் வச்சிருக்கோம்ல, அந்த அடுப்புலயே முடிச்சிருவோம்.
கரண்டி கழுவுறது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற போது கரியா இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க.
பல பலன்னு ஆக்கியிருக்கோம். சும்மா தலை தலைன்னு மின்னுத. அடுத்து
அருவாமனையா காய் வெட்டணுமா? சாம்பார் வைக்க போறாங்களா?
இந்த ஊரோட பத்தி முக்கியமானவங்க பேசுவாங்க.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது.
மொத்தம் எத்தனை கோயில்? 7 கோயிலா?
5 5.
5. நம்ம இப்ப எத்தனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்?
2 முடிச்சிருக்கோம்.
2 மட்டும்தான் முடிச்சிருக்கோம். இன்னும் 3 இருக்கு.
இன்னும் 3 இருக்கு.
அதுல மூணாவது தான் தள்ளி இருக்கு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்ன கோயில காணா? ஓ, இந்த பக்கம் இருக்கா?
என்னதான் இளநீ குடிச்சாலும் அந்த தேங்காய் கண்டிப்பா வர வாய்ப்பே இல்லை.
தண்ணி இல்ல அடிச்சுக்கிற மாதிரி வராதுன்றீங்களா? உடைக்கிறப்பே டம்ளர் கொண்டு போய் நல்லா நீட்டி சொட்டு சொட்டா சொட்டு, ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காம குடிப்பேன்.
என்ன புது மாப்பிள்ளை தாடியோட இருந்த மாதிரி இருக்கு.
யாரு புது மாப்பிள்ள?
இவனா சொல்றாங்க போல.
யாருமே இல்லையே. அப்படியே தெளிச்சு
ரிசப்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோ.
இல்ல இங்க சாமிக்கு அப்படி தெளிச்சு
அப்ப எங்கேஜ்மெண்ட் தானாவா?
இவ்வளவு பாதி ரிசப்ஷன் பாதி எங்கேஜ்மெண்ட், நடுவில் ஒரு கோடு போட்டு.
எந்த பாதி ரிசப்ஷன் எந்த பாதி?
இல்ல இப்படி கொட்டி ரிசப்ஷன் கொடுத்தவங்க இங்கிட்டு ஓட்டையை போட்டு என்கேஜ்மெண்ட் எடுத்துவாங்க. கரெக்டா இருக்கும்.
கல்யாணத்துக்கு பண்ணிருக்கு ரெடி பண்ணிட்டாங்களா?
என்ன நடுவில் ஒரு முட்டை போட்டு
வேற ஏதும்?
2 ஹார்லிக்ஸ் பாக்கெட்.
இதை கையில வச்சு குடிச்சிட்டே ஆகணும்.
இதுவா? ஹார்லிக்ஸ் பாக்கெட் 2.
அண்ணே ஒரு பால் பாக்கெட் வாங்கினேன், அப்படியே வாயில ஊத்தி கலக்கி குடிச்சிட்டியா?
ஜீனி இருக்கா? ஜீனி எவ்வளவு வாங்க? 100 கிராம் வாங்கவா?
இல்ல ஹார்லிக்ஸ் போட வேணாம்.
ஏய் பம்பரம் அப்படி இங்க இரு. அப்படி சுண்டு இப்படி இழுக்கணும் கையில. பம்பரம்.
உங்க அப்பா வந்துட்டாங்க, நம்ம எல்லாம் அப்படியே போயிடலாம்.
சேரோட வராங்க.
பாக்குறாரு பாக்குறாரு, பயங்கரமா பாக்குறாரு.
சாட்டை ரெண்டு சாட்டை வேணுமா ஒரு சாட்டை வேணுமா?
ஒண்ணு கொடுங்க, ரெண்டா பிச்சுப்போம். இவ்வளவு இவ்வளவு பொருள் வாங்கியாச்சு. அங்க போய் பாயை வச்சு பார்ட்டி பண்றோம்.
ஆனா அதுக்கு முன்னாடி நம்மள பார்ட்டி பண்ணிடுவாங்க.
நம்ம பொங்கல் வைக்க போய் சாமி கும்பிட போறோமா இல்ல வேற எதுவும் பண்ண போறோமா?
அதானே.
இப்போ ஒரு அடி எடுத்தா உடஞ்சிரும்.
அவ்வளவுதான். தலையில விட்டு சூப்பரா.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. கிருட்டு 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 போய் ஒரு மிதி.
நல்லா பாரு. அதான் தேங்காய் காட்டுங்க.
இது Asia's most powerful mixer grinder. பிரீத்திக்கு நான் கேரண்டி.
என்னடா எப்படி பாக்குறேன்?
கிருட்டு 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 போய்.
ஓகே. கோயில்ல இருக்கும்.
சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
ஆமா, எல்லாரும் எல்லாரும் விலகுங்க.
மண்டையில கிண்டையில விழுந்துருச்சுன்னா கை நடுங்குது. தெரியுது, வெறி தெரியுது, கண்ணுல வெளியே
ஆக்ரோஷமா விடுறாங்க.
எல்லாரும் வந்து விளையாட
ரைட், ஓகே. என் சோடா பாட்டில் மூடி தான்
நிக்க மாட்டேங்குது.
அது ஒரு முடிச்சு போடு. ஏ எப்படி சுத்திட்டான் பாத்தியா? எதுல
தலையில அடிச்சு இப்படி சுத்தி விடுவ எப்படி?
என்ன கிளவி சத்து கேக்குது?
ஐயோ, நிலைமை தெரியாம இவங்க வேற படுத்துனாங்களே.
உனக்கு நான் நல்லா திருப்தியா?
ஒரு வழியா சுத்திட்டாங்கடா, பம்பரம் சுத்தி. சரியான ஸ்பாட்டா இருக்கா?
அதான் சிவாட்ட கொடுத்த அப்படியே வீடியோ. அங்க எல்லாரும் தக்காளி சோறு சாப்பிட்றதுக்கு ஒரு கூட்டமே போயிருச்சு.
அதை அவாய்ட் பண்றதுக்கு நாங்க இங்க உட்காந்து
நாங்க சாப்பிட்டா நான்வெஜ் தான் சாப்பிடுவோம்னு நாங்க முடிவுல இங்க வந்து உட்காந்துருக்கோம். அவங்களா எப்போ கூப்பிட்றாங்களான்னு பார்ப்போம். கூப்பிடலைனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இப்போ மீன் பிடிக்கிறோம், மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட போறோம்.
தூண்டில் எங்க இருக்கு?
யாரோ இதுக்கு முன்னாடி சொன்னாங்க இந்த தண்ணியில தான் எல்லாமே இருக்குன்னாங்க. இப்போ அதில் உள்ள மீனையே தூண்டில் போட்டு எடுத்து சாப்பிடுவாங்களாம்.
ஆமா, எல்லாமே இருக்கும்ல.
விடுங்க.
சரி ஓகே, இந்த இடம் பார்க்கவே ஒரு செம்மையான ஸ்பாட்.
மேலே பார்த்தீங்களா கிளி?
பார்த்தீங்களா, சரியான ஸ்பாட்டாக இருக்குது. வந்து தூங்குனா தூக்கம் செம்மையாக தூக்கம் வருது. கட்டில் போட்டோம்னா தூக்கம் சொருவிடும்,
பின்னாடி அப்படியே சாய்ங்க,
கட்டிலே வேணாம், புல்லில் படுத்தோன்னா முடிஞ்சு.
பின்னாடியே சாய்ங்களேன், நல்லா இருக்கும்.
முடிஞ்சு பாம்பு வந்து கொத்திட்டு போயிடும். ஒரு வழியாக அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி சோளக்காடியும் சுற்றி அங்கேயும் மேய்ஞ்சிக்கிட்டு
சோளத்தையும் சாப்பிட்டுட்டு.
இங்கே வந்து உக்காந்துருக்கோம் வயிறு வலியில். கோயில் கோயிலாக போய்
பிச்சை எடுத்தேப்பா.
பக்திமயமாகி ஒரே ஒரே துண்ணூரையும் ஒரே குங்குமம் ஒரே சந்தனத்தை 3 கோயிலில் வச்சு அடித்து அதை அழிச்சிட்டேன்.
எங்க காணோம்?
அப்போது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். எல்லாத்துக்கும் பாய். Until then.